புதுச்சேரியில் ஜூன் மாதம் அறிவிக்கப்பட்ட மின்கட்டண உயர்வு எந்த மாற்றமும் இல்லாமல் அமலுக்கு வந்துள்ளது. பொது அறிவிப்பினை புதுச்சேரி மின்துறை வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் வீடுகளுக்கு தற்போது முதல் நூறு யூனிட்டிற்கு இரண்டு ரூபாய் எழுபது பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. நூற்று ஒன்று முதல் இருநூறு வரை யூனிட் பயன்படுத்தும் வீடுகளுக்கான மின்கட்டணம் மூன்று புள்ளி இரண்டு ஐந்து ரூபாயிலிருந்து நான்கு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல இருநூற்றோரு முதல் முன்னூறு யூனிட் வரை யூனிட்டிற்கு தற்போது வசூலிக்கப்படும் ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜிய ரூபாய் மின்கட்டணத்திற்கு பதிலாக ரூபாய் ஆறு வசூலிக்க உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னூறு யூனிட்டுகளுக்கு மேல் மின்சாரம் விநியோகிக்கும் வீடுகளுக்கான கட்டணம் ஆறு புள்ளி எட்டு பூஜ்ஜிய ரூபாயிலிருந்து ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளுக்கு யூனிட்டிற்கு குறைந்தபட்சம் அறுபத்தைந்து பைசா முதல் எண்பத்தைந்து பைசா வரை கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.